தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையும் அஹ், போதகர் ராஜ்குமார் அவரையும் கரங்களை தட்டி.
இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொருத்தரும் கற்றுக்கொள்ளணும். வேறு, கேள்விப்படுவது என்பது வேறு, தியானிப்பது என்பது வேறு, கற்றுக்கொள்ளுதல் என்பது வேறு. பார் நியாயத்துக்கு அவர் என்ன சொல்லணும்? துரோகியே அப்படிதான் சொல்லணும். அதான் மனுஷனுடைய குணம். ஏன்னா இயேசுவின் குணத்தை பாருங்க, சிநேகிதனே என்றார். இன்றைக்கு நாம் அந்த காலை வேளையில நம்ம இதை கற்றுக்கொள்கிற பாருங்க. இயேசுவை கற்றுக்கொண்ட நாம நமக்கு இரு விரோதமாக எழுதுகிற எழும்புகிற ஒருவரை பார்த்து நம்ம சொல்ல முடியுமா சிநேகிதனேன்னு? நமக்கு தீமை செய்கிற ஆட்களை பார்த்து வேணும்னே சிலர் பார்த்தீங்கன்னா வேணும்னே நல்லா தெரியும் நம்மளை வளர விடாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அவ்வளோ வேலையும் பண்ணுவாங்க. அவங்கள பார்த்து சிநேகிதனேன்னு சொல்ல முடியுமா? நேசிக்கிறேன்னு சொல்ல முடியுமா? இதுதான் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளுறது. அப்போ இயேசுவை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் அதிக நேரம் அவரோடு செலவு பண்ணணும். நான் இந்த தலைப்பில் கொரோனா காலத்தில் எல்லா நாட்களும் டெய்லி இந்த இயேசுவை கற்றுக்கொள் என்ற தலைப்பில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது எபிசோடு பேசியிருப்பேன். டெய்லி காலையில் இருபது நிமிஷம் என்னென்ன டைப்லலாம் இயேசுவை கற்றுக்கொள்ளுது, அதுலேருந்து தான் உங்களுக்கு நான் ஒரு சின்ன கிளிப் இது தரேன். நான் இப்போ இயேசுவை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் யா எதை கற்றுக்கொள்கிறோமோ அதில் அதிக நேரம் செலவு பண்ணணும். ஒரு ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்கிறார், ஒருவர் வந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டு அதில் விஞ்ஞானி ஆகிறார், அதாவது சயின்டிஸ்ட் ரேஞ்சில் அவர் வந்து வரணும்னா தௌசண்ட் ஹவர்ஸ், அதாவது ஆயிரம் மணி நேரம் அதுலேயே, அதாவது தொடர்ச்சியாகவோ அல்லது விட்டு விட்டோ டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நேரமாவோ டோட்டலாக அவங்க ஆயிரம் மணி நேரம் அதில் நேரம் செலவு பண்ணியிருந்தா அதில் அவங்க விஞ்ஞானியா. அது உதாரணம் சொல்ல, ஒரு ஒரு கடிகாரம், கை கடிகாரம் இருக்குது. இந்த கை கடிகாரத்தை ஒருத்தர் ஒன்றுமே தெரியாத ஒரு ஆள், இதை பற்றி கற்றுக்காத ஒரு ஆள், இதை ஓப்பன் பண்ணி ஒரு ஆயிரம் மணி நேரம் இதை நோண்டிட்டேன்னா அவன் அதில் எக்ஸ்பர்ட் ஆகிடுவான். இது ஒரு விஞ்ஞானி ஒரு ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்கிறாரு. தேவனுடைய சமூகத்தில் டோட்டலாக ஒரு ஆயிரம் மணி நேரம் செலவு பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்? அது ரொம்ப அருமையான அனுபவம் பாருங்க. எங்கள் சபையில் போன ஆண்டு முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் ஒவ்வொரு விசுவாசியும் ஆயிரம் மணி நேரம் ஒரு வருஷத்துக்குள்ளே ஜெபம் பண்ணியிருக்கணும். ஆயிரம் மணி நேரம் ஒரு நாள் ஜெபம் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள ஜெபம் பண்ணால் ஒரு நாளைக்கு தோராயமாக ஒரு ரெண்டரை மணி நேரம், ரெண்டு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் செலவு பண்ணணும். நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் பேர் கொடுத்து அதை செய்து முடித்தாங்க. செய்து முடித்து அட்டண்டன்ஸ் போட்டு எனக்கு கொண்டு வந்தாங்க. நான் இத்தனை மணிக்கு இத்தனை இந்த மாதம் இந்த தேதியில் இத்தனை மணிக்கு ஜெபம் பண்ண போனேன், இவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணேன்னு முடிச்சுட்டு என்கிட்ட நோட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ இதெல்லாம் இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு மனிதன் ஆயிரம் மணி நேரம் கடவுளோடு செலவு பண்ணிட்டான்னா அதுக்கப்புறம் அந்த உலகத்தில் உள்ள எந்த விஷயத்தையும் அவன் பெருசாக எடுத்துக்க மாட்டான்.
இந்த அனுபவம் தான் கற்றுக்கொள்ளுதலை உண்டாக்கும். ஆயிரம் மணி நேரம் ஒரு சமூகத்தில், தேவ சமூகத்தில் போய் உட்கார்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணாமல் இருங்க, பாட்டு பாடுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, எதுனா பண்ணுங்க, ஆனால் யாரோடு தொடர்புல இல்லாமலும் தேவ சமூகத்தில் ஒரு ஆயிரம் மணி நேரம் ஒரு தடவை வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட், அப்புறம் பல முறை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இருக்க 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 அவரை போல மாறுகிற அந்த குணம் தானாகவே உள்ள வந்துடும். தானாகவே அவை அவர் அவைகளை வணங்குகிறவர்களும் அவைகளை போலவே இருக்கிறார்கள். இப்போ வணங்குறவன் எவ்வளோ நேரம் வணங்குறான்? ஒரு விக்கிரகத்தை வணங்க எவ்வளோ நேரம் நிற்கிறாங்க போய் தரிசனம் பார்க்குறேன்னு சொல்லி ஃபியூ செகண்ட்ஸ் அல்லது ஒரு நிமிஷம் அவ்வளோதான் நிற்கிறான். அதை ஒரு நிமிஷம் அடிக்கடி பார்க்கறதே அவனை அதே மாதிரி மாறிட்டானோ. அப்போ தேவனை வந்து ஒரு மனிதன் வந்து அதிக நேரம் பார்க்க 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 அவரை மாதிரியே மாறிடுறோம். அவருடைய குணம் நமக்குள்ள வந்தது. இப்போ நிறைய பேர் ஜெபம் பண்ணி அப்படி மாறுறதில்லை. ஏன் மாறுறதில்லைன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, நான் சொல்லிடுறேன் பாருங்க. ரொம்ப நேரம் ஜெபம் பண்ற ஆட்கள் இயேசுவை போல மாறாம நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜெபத்துல யாரை தியானிக்கிறோம் என்பது முக்கியம். நம்முடைய ஜெபத்துல எதை குறித்ததான சிந்தனை நமக்கு வர்றது என்பது முக்கியம். அதை வச்சுதான் அவரை மாதிரி மாறுறத முடியும். சிந்தனை ஜெபம் பண்ண முட்டி போட்ட உடனே நம்ம தேவை மட்டும் தான் வந்துக்கிட்டே இருக்கும். நம்முடைய தேவை மட்டும் தான் முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தேவையை சொல்லி சொல்லி ஜெபம் பண்றதுல வந்து இயேசு போல மாற முடியாது. எப்படின்னா அவருடைய முகத்தை, அவருடைய அவருடைய பாடுகளை, அவர் அவரை குறித்தான சிந்தனையை அப்படியே நம்ம சிந்தனைக்குள்ள அப்படியே இறங்கணும். அப்படியே ஜெபம் பண்ணும்போது உட்கார்ந்த உடனே கெத்செமனே தோட்டத்தில் எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணியிருப்பீங்கப்பா அப்படின்னு ஒரு கற்பனைக்குள்ளே போனீங்கன்னா அதுவே அரை மணி நேரம் பண்ணலாம். அப்படியே தியானிச்சு தியானிச்சு அவரையே இப்படி தான் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ள. அப்படி கற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன ஆபத்துன்னு சொல்லிடுறேன். ஏன்னா கற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டேன், அது பாசிட்டிவ் செய்தி. ஒரு வார்னிங் கொடுத்தா தானே நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்த வசனம் பாருங்க, பதினெட்டு. அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையிலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராக இருந்து. யாரு? கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளாதவங்க. கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லைன்னா, கிறிஸ்துவின் சாயலை நம்ம மாறவில்லை என்றால் முதல்ல பாதிப்பு புத்தியில் அந்தகாரப்படும். அந்தகாரம்னா இருள், ஒண்ணுமே தெரியாத வாழ்க்கை, எல்லாமே டோட்டலாக மறைக்கப்பட்டிருக்குது. எங்க மறைக்கப்பட்டிருக்கு? கண்ணில் இல்லை, புத்தியில. நம்முடைய புத்தியில ஒரு அந்தகாரம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா எதையுமே சரியா முடிவெடுக்க முடியாது. சிலர்லாம் நிறைய பேர் முடிவெடுக்க முடியாம சில விஷயத்துல நிறைய பேர் திணறோம். நிறைய நம்ம எல்லாருமே அதெல்லாம் அனுபவிச்சிருப்போம், அந்த பாதையில வந்திருப்போம். சில விஷயத்துல முடிவெடுக்க முடியாம நிறைய பேர் முடிவெடுக்க முடியாம தான் நிறைய திருமண காரியங்கள் தடையா இருக்குது. பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகலைன்னா என்ன விஷயம்?
முடிவெடுக்க முடியல. ஏன்னா என்ன ஆகும்னு தெரியல, இதை எப்படி முடிவெடுக்க தெரியல, இது சரியான ஒரு அமைப்பு தானா, இது சரியான ஒரு சூழ்நிலை தானாங்கிறத தெளிவு இல்லை. ஏன்னா புத்தியில் அந்தகாரம் இருக்குது. ஏன்னா கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளலை. ஒருவர் கிறிஸ்துவை கற்றுக்கொள்வதற்கு தேவனோடு நேரம் செலவு பண்ணி அதிக நேரம் இயேசுவை கற்றுக்கொண்டாய்விட்டால் கட்டாயமா அவர்கள் தெளிவாக தான் முடிவெடுப்பாங்க. அவங்க எடுக்கிற முடிவுல ஒரு சரியான தெளிவு இருக்கும். புத்தியில அந்தகாரம். அப்ப இயேசுவை கற்றுக்கொள்ளவில்லை என்றால் புத்தியில அந்தகாரம் உண்டாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தங்கள் இருதயத்தில் இருதய கடினம். எதை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஜெபம் இருக்கும், வேத தியானம் இருக்கும், ஊழியம் இருக்கும், அபிஷேகம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா யார் எதை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. கேட்டால் சொல்லுவாங்க, என்கிட்ட ஆண்டவர் பேசினாருமாங்க. ஆண்டவர் வந்து என்ன சொல்றாருன்னா, கடவுளையே பார்த்து பார்த்து இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்கு மட்டும் சொல்லலை, இயேசுவானவர் தேவ கிருபையிலும் மனுஷ தெய்வம் மனுஷ தெய்வம் கொஞ்சம் கொஞ்சம் ஆவியில வளர்ந்து கொஞ்சம் வெளிப்பாடு வரங்கள் வேலை செஞ்சுட்டுனா சிலருக்கு, எல்லாருக்கும் இல்லை, சிலருக்கு இந்த பக்குவப்படாத ஆட்களுக்கு எனக்கு யார் தயவும் தேவையில்லை, எனக்கு ஆண்டவர் பேசுவார் அப்படின்னு போயிடுவாங்க. அதுவே தப்பு. இயேசு கிறிஸ்து பாருங்க, தேவாலயத்தில் இருக்கிறாரு, மணிக்கணக்காக பேசுறாரு. இயேசுவின் தாயாகிய மரியாளும் யோசேப்பு ஐயாவும் ரெண்டு பேரும் விட்டுட்டு போயிட்டாங்க. போயிட்டு திருப்பி ஆளை காணலன்னு சொல்லி மறுபடியும் தேடி வராங்க. தேடி வந்தா இயேசு இங்கே உட்காந்துருக்காரு. என்னையா என் கூட வரல அப்படின்னா, நான் என் பிதாவுக்கு அடுத்த செய்யணும் எல்லாம் சொல்றாரு. சொல்லிட்டு அடுத்தது என்ன பண்ணார்? கூட போனார். அதுதான், இதுதான் இன்னைக்கு தேவை. ஆனா இவருக்கு முடியும். என்ன முடியும்னா, இதுக்கப்புறம் தனியா வாழ முடியும், இதுக்கப்புறம் அவர் நிறைய போதிக்க முடியும், இதுக்கப்புறம் அவர் அற்புதங்களை செய்ய முடியும், எல்லாம் இருக்குது. ஆனாலும் அவர் மனுஷ தயவு தேவைப்படுச்சு. இந்த கால் என்ற பெயர்ல, இயேசுவின் குணாதிசயம் இருக்கிறது என்ற பெயர்ல நாம எனக்கு யாரும் சொல்ல வேண்டியதில்லை. அதுக்கு ஒரு வசனம் சொல்லுவோம், ஒருவனும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லையேமோ. பவுல் சொன்னார்ல, அது எங்கிருந்து சொன்னார், எதுக்கு சொன்னார்லாம் பார்க்க மாட்டோம். எனக்கு யாரும் போதிக்க வேண்டாம், எனக்கு எல்லாம் தெரியும். நல்லா கவனிங்க, முதல்ல எல்லாம் தெரியும் நம்ம முடிவுக்கு வந்துட்டாலே நமக்கு ஒன்றும் தெரியலன்னு அர்த்தம். எப்போ யார் சொன்னாலும் அதை நம்மளோட வயது குறைந்தவர்கள் சொன்னா கூட ஏற்றுக்கொண்டு நிதானிச்சு ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம். நிதானிக்கணும், அப்புறம் சரியா இருந்தா ஏற்றுக்கொள்ளணும். எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? அப்படி ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் நமக்கு வந்துருச்சுனாலே அதோடைய அடையாளம் என்னன்னா இயேசுவை கற்றுக்கொண்டாச்சு. அடுத்தது பாருங்க, இருதய கடினம். அடுத்தது தங்களில் இருக்கும் அறியாமை. இதெல்லாம் வந்து இயேசுவை கற்றுக்கொள்ளாதனால வர்ற விளைவு. நிறைய பேருக்கு அறியாம இருக்குது, எதை செய்யறோம் எப்படி செய்யணும்னு தெரியல. சவால்கள் நிறைய வரலாம், அது பிரச்சனை இல்லை. சவால்கள் வரும் போகும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அறியாமை அதுதான் ரொம்ப. சில சொல்லுவாங்க, நான் ஞானம் இல்லாமல் செஞ்சிட்டேன், ஞானம் இல்லாமல் பேசிட்டேன், எனக்கு என்னன்னு தெரியல, ஏதோ பேசிட்டேன். பேச முன்னாடி கண்டிப்பாக நிதானிக்கணும்.
ஏன்னா அறியாமை எப்படி வருதுன்னா நிதானம் இல்லாத காரியத்தில் வருது. இது எப்படி வருதுன்னா இயேசுவின் இயேசுவை போல தன்னை மாற்றுவதற்கு ஒப்பு கொடுக்காத ஒப்பு கொடுக்காத ஒவ்வொருட்டையும் அறியாத அறியாமல் இருக்கும். நான் இயேசுவை போல மாறதுக்கு ஒப்பு கொடுக்குறேன், இயேசுவை போல மாறதுக்காக முயற்சி எடுக்கிறேன் அப்படிங்கிற முயற்சி எடுக்காத எல்லாருக்குள்ளேயும் கட்டாயம் அறியாமை இருக்கும். அடுத்தது என்ன சொல்லிக்குன்னா, தேவனுடைய ஜீவனுக்கே அந்நியராயிடுறாங்களாம் பாருங்க. அப்போ இயேசுவை கற்றுக்கொள்ளாததுனால் விளைவு பார்த்தீங்கன்னா மிகப்பெரியது. அது போற நிறைய விஷயங்கள் இருக்குது. அதான் சொல்றாரு முப்பது இருபதாம் வசனத்துல, நீங்களோ இவ்விதமாய் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை. எவ்விதமாய்? இந்த மாதிரி கெட்ட கெட்ட காரியங்களால கிறிஸ்துவ, கிறிஸ்து வேற, இது இல்லை. இயேசு அறியாதவங்களுக்கு அவர் சொல்லலை, சபைக்குள்ள இருக்கிறவங்களை எழுதுறார். அப்போ நாம இயேசுவை கற்றுக்கொள்வதற்கு இந்த அடையாளம் என்னன்னா, கற்றுக்கொள்ளுகிறவர்கள் அதிக நேரம் எடுப்பார்கள். கற்றுக்கொள்ளுதல் என்பது அதிக நேரம் எடுக்கிறது. நேரம் எடுக்கிறதுனா ஒரு நாளைக்கு இவ்வளவு நேரம் ஆச்சுன்னா என்ன, உள்ளத்துல ஆவி இருச்சுன்னா என்ன, உள்ளத்துல ஆவி இருக்குது எல்லாருக்குள்ளேயும். எல்லாருக்குள்ளேயும் இப்போ ஆவிகள் அப்படின்னா பல டாபிக் இருக்குது. மனுஷ ஆவி, பிசாசின் ஆவி, தேவ ஆவி. இந்த ஆவியில எந்த ஆவியில நம்ம நடத்தப்பட்டுட்டு இருக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த மனுஷ ஆவியில இருக்கிற புதிதான ஆவி இது. அதுலேயும் பல பிரிவுகள் இருக்குது. மனுஷ ஆவி, தேவாவி, பிசாசின் ஆவி. இந்த மூணும் தான் இன்னைக்கு முழு உலகத்திலையும் எல்லாரையும் இயக்கிக்கிட்டு இருக்குது. இப்போ நிறைய பேர் மனுஷ ஆவியிலேயே செயல்படுவாங்க, நிறைய பேர் பிசாசின் ஆவியிலேயே செயல்படுவாங்க, நிறைய பேர் தேவ ஆவியிலேயே செயல்படுவாங்க. சரி, இதெல்லாம் தனித்தனியாக செயல்படுமானா கிடையாது. தேவ ஆவியும் மனுஷ ஆவியை சேர்ந்து தான் செயல்படும், பிசாசின் ஆவியும் மனுஷ ஆவியை சேர்ந்து தான் செயல்படும். அதுக்கு தான் சொல்றாரு, இந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கணும்னா கிறிஸ்துவை கற்றுக்கொண்டு அவரோடு நேரம் செலவு பண்ணி, அது அப்படி செலவு பண்றதுனால உங்க உள்ளத்துல ஒரு புதிய ஆவி வந்துடும். அந்த புதிய ஆவி வந்தாதான் அது இயேசுவோடு கனெக்ட் ஆகும். புதிய ஆவி தான் இயேசுவோடு கனெக்ட் ஆகும். மற்ற மற்ற பழைய குணம் மேல இருக்கிற படிச்சு பார்த்தீங்கன்னா பழைய குணங்கள்லாம் இருந்தா இயேசுவோடு இணைய முடியாது. அந்த உள்ளத்துல புதிதான ஆவி உள்ளவர்களாக வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த காலை வேளையிலே நீங்கள் நானும் கிறிஸ்துவை கற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதின் அடையாளம் உள்ளத்துல புதிதான ஆவி, புத்தியில் அந்தகாரமாக தெளிவு, எதை உங்கள்கிட்ட கொடுத்தாலும் சரியா செய்யக்கூடிய ஞானம். சில நல்லா இன்னொரு இன்னொரு வார்த்தை சொல்ல பாருங்களேன், நம்ம கிறிஸ்துவை நல்லா கற்றுக்கொண்டுட்டோம் அப்படின்னா எந்த விஷயத்தை உங்கள்கிட்ட கொடுத்தாலும் அதை அழகாக செய்து முடிச்சிருவீங்க. அது வீடு பெருக்கிற வேலையாக இருந்தாலும் சரி, எல்லாம் வீடு பெருக்கிறதே பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் பெருக்கிட்டு போயிடுவாங்க. என்ன பெருக்கி முடிச்சோன்னு பார்த்தா அங்கங்கே குப்பை, அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்குள்ள கிறிஸ்துவின் சோபம் வர வர எதை செஞ்சாலும் எதை செஞ்சாலும் நேர்த்தியாக நிதானிச்சு அழகாக செய்வோம். ஆமென். என் துணி துவைச்சா கூட எப்படி செய்வோம்? நேர்த்தியாக செய்வோம். அதை அடுக்கி வச்சா கூட நேர்த்தியாக அடுக்கி வைப்போம். ஒரு பொருளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றினா கூட அதை நேர்த்தியாக எடுத்து வைப்போம்.
ஏன்னா இதுதான் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளுகிறவுடைய நடைமுறைகள், வெளிப்பாடுகள், குணாதிசயங்கள். இந்த காலை வேளையில நீங்களும் நானும் இன்னும் அதிகமாக கிறிஸ்துவை கற்றுக்கொள்வோம். ஏற்கனவே கற்றுக்கொண்டவர்கள் இருக்கிறோம், இன்னும் அதிகமாக கற்று கற்றுக்கொள்ளுகிறவர்கள் இன்னும் அதிகமாய் கற்றுக்கொள்ளட்டும். கிருபையில் வளர்கிறவர்கள் இன்னும் அதிகமாக. இப்படிதான் வசனம். ஏன்னா இன்னும் அதிகமா, இன்னும் ஆண்டவருடைய மனசை பார்த்தீங்களா? போதும்பா, ஒரு லிமிட், இதுக்கு மேலே நீ கற்றுக்கிட்டனா எனக்கு மேலே பெரிய ஆளாயிடுவேன் அப்படின்னு சொல்லவே இல்லை பாருங்களேன். என்ன நல்ல தேவன் பார்த்தீங்களா? நீ என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளையும் செய்வான். இதை காட்டிலும் என்ன எவ்வளோ பெரிய லீடர் பாருங்க அவரு, எவ்வளோ பெரிய தேவன் பாருங்க. அவர் வந்து ஒரு முன்னோடி பாருங்க. அவரே சொல்றாரு என்னை விட பெரிய. அன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மக்கள் உலகத்தில் இருக்கிற தலைவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர்கள்லாம் வந்து எந்த தலைவராவது தனக்கு மேலே யாரையாவது கொண்டு விடுவாங்களா? வாய்ப்பே கிடையாது. நம்ம ராஜாதி ராஜா இயேசு எவ்வளோ அன்புள்ளவர் பாருங்க. அப்படியே நினைச்சு பார்த்து கையை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி பார்த்து இந்த இந்த சிந்தனையோடு அப்படி கை உயர்த்தி, அப்பா என்ன பெரிய தலைவரப்பா நீங்க, ஓ உங்களை கற்றுக்கொண்டு உங்களை விட பெரிய காரியங்களை செய்யும்படி எங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கீங்கப்பா. இப்படிப்பட்ட கிருபை எங்களுக்கு தந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட கிருபையை தந்து எங்களே நாங்கள் இன்னும் உம்மை கற்றுக்கொள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, thank you Jesus.
கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை கரங்களை தட்டி கர்த்தர் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.